உங்கள் பிள்ளைகளின் எதிர்கால கனவுக்கான சிறந்த கல்வி நிறுவனம் சேரன் கல்வி குழுமம். Arts and Science, Women's College of Arts and Science, Engineering, Technology, Physiotherapy, Nursing, Pharmacy, Allied Health Sciences என அனைத்து பிரிவுகளிலும் இளங்கலை மற்றும் முதுகலை பட்ட படிப்புகள், அனுபவம் வாய்ந்த பேராசிரியர்கள், தொழில்நுட்ப கட்டமைப்பு வசதிகள், தலை சிறந்த நிறுவனங்களில் வேலை வாய்ப்பு என அனைத்தும் ஒரே இடத்தில். சேரன் குரூப் ஆஃப் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திற்கான அட்மிஷன்ஸ் நடைபெறுகிறது.
சார் வணக்கம் சார். இந்த அகமதாபாத் விமான விபத்து எப்படி பாக்குறீங்க?
அது ஒரு சோகமான சம்பவம். ஆனால் விமானங்கள் போக்குவரத்து எந்த போக்குவரத்தாக இருந்தாலும் அது நடக்கிறது நடந்து தான் தீரும். ஒரு அந்தரத்தில் தொங்கிக்கிட்டு போகிறோம், அது உழுவாதுன்னு சொல்கிறதுக்கு நம்ம எப்படி கேரண்டி கொடுக்க முடியும்? ஒரு நம்பிக்கை, அதாவது ரைட் பிரதர்ஸ். ஆனால் காலாகாலமாக மனுஷனுக்கு இருந்த ஆசை பறக்கணுங்கிற ஆசை. நீங்கள் ராமாயணத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா ராவணங்கிட்ட பிளேன் இருக்கு, ராமங்கிட்ட இல்லை. புஷ்பக விமானத்தில் தான் சீதையை தூக்கிட்டு போகிறான். ஆனால் ராமன் போகிறதுக்கு ரோடு போட்டு பாலமெல்லாம் கட்டி அப்புறம் தான் போக வேண்டியது. ஆக அசுரன் வந்து பெரிய விமானமெல்லாம் வச்சுக்கிற அளவுக்கு இருந்து, சிந்தாமணி ஐம்பெரும் காப்பியங்களில் சிந்தாமணியில் விமானம் செய்வதற்கு எந்த மாதிரியான மரங்களை பயன்படுத்தலாம், அந்த மரத்தில் செஞ்சால் தான் காற்றுல அது பறக்கும் அப்படிங்கிற இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஆக எதுவாக இருந்தாலும் பறக்கிற ஆசைங்கிறது மனுஷனுக்கு எல்லா காலத்திலுமே உண்டு. மனுஷன் எப்போ இதை இது என்னன்னா, பறவைகள் வந்து நம்மளோட அல்பம், ஆனால் நினைச்ச ஆகாயத்தில் பறந்துடுது, எங்கே வேணாலும் போய் உட்காருது. மனுஷனால ஒன்றும் பண்ண முடியல. மீனை பார்க்குறான், அது அனாவசியமாக தண்ணியில் போயிட்டு சுற்றிட்டு போகுது. நம்ம தண்ணியில் இறங்குறதுக்கு நம்ம நீர். ஆக பல்வேறு வகையில் வந்து மனுஷன் வந்து ம மற்ற இனங்களோட கம்பேர் பண்ணும்போது கீழத்தான் இருக்கிறான். அறிவினுடைய ஆற்றல்னால தான் இந்த விமானங்களை கண்டுபிடிச்சாங்க. அது பறக்கிறத கா காற்று இருக்குது, காற்றுல ஒரு வெயிட் இருக்குது, அந்த வெயிட்டுக்கு மேலே இந்த விமானத்தை ரெக்கையெல்லாம் வச்சு இது பண்ணோம்னா நம்மளால் அதில் பறக்க முடியுங்கிற ஒரு தியரி வந்து லியோனார்டோ டாவின்சி ஐரோப்பியாவில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா டாவின்சி வந்து தன்னுடைய படங்களில் ஓவியங்களில் வந்து விமானத்தை வந்து மனசை பறக்கிற மாதிரிலாம் வரைஞ்சி வச்சுருப்பார். அந்த கற்பனை இருந்துக்கிட்டு இருந்தது. அதில் வந்து அதுதான் விமானம். ரைட் பிரதர்ஸ் தான் முதல்ல முதல்ல ஒரு இருபது நிமிஷம் பறந்து காட்டினாங்க. அதுக்கப்புறம் விமானங்கள் வந்துருச்சு. இருந்தாலும் விமானங்கிறது கண்டுபிடிக்கப்பட்டிருந்து விமான விபத்துகள் நடந்துக்கிட்டு தான் இருந்தது, தவிர்க்க முடியாது. அந்த இடத்துல போறீங்க, அதே தான் கப்பல். அந்த கடல் கொந்தளிச்சதுன்னா க விழுந்து இதுதான் ஆகணும். இப்படி இதாகி போச்சேன்னு நம்ம சொல்லி எல்லாம் வருத்தப்பட முடியாது. அதனால விமான விபத்துங்கிறது ந நடந்தே தீரக்கூடிய ஒரு விஷயம். இருந்தாலும் இந்த விபத்து நமக்கு ஏற்படுத்துகிற ஒரு ஷாக் என்னன்னா, பொதுவாக விமானங்கள் ஆகாயத்தில் பறக்கும்போது ஏதோ எந்திரம் கட்டு போய் இதாகி விழுவுறதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்.
ம்.
டேக் ஆஃபே ஆகாமல் விழுந்து பறக்கவே இல்லை. ஏர்போர்ட்லேருந்து பத்து அடி உயரத்துக்கு மேலே இருபது அடி உயரத்துக்குள்ளார தான் மேலே போயிருக்கு. அதான் அதுக்கு மேலே அதுக்கு மேலே முடியல, அப்படியே விழுந்துருச்சு. இதுதான் நமக்கு புரியலை. ஒரு ஏர்போர்ட்லேருந்து புறப்பட்டு இப்படி விழுவுதுன்னா என்ன பரிசோதனை பண்ணாங்க, என்ன அதை புறப்படுறதுக்கு முன்னாடி சரியான முறையில் பராமரிப்பெல்லாம் இருந்ததா இல்லையான்னு பார்த்தாங்களா? இவ்வளவும் யோசனையாக இருக்குது. ஏன்னா நான் விமான பயணத்துக்கு போகும்போது லவுஞ்சில் வந்து கா காத்திருப்போர் அறையில் உட்காந்துருக்கிறோம் இல்லையா, அங்கேருந்து பார்க்கும்போது விமானங்களை ரெடி பண்ணுறதை நம்ம பார்ப்போம். நம்ம நம்ம புறப்படுற விமானம் வந்து அந்த எயில்ரவுண்ட் அந்த ரெக்கை அது இப்படி இப்படி ரெக்கை வந்து கீழே எண்டு எண்டில் இப்படி இப்படி ஒரு பலகை மாதிரி இருக்கும். அது இப்படி இறங்க இப்படி இப்படி ஏறும். இப்படி இறங்க இப்படி பண்ணிச்சுன்னா கா அப்போ பிளேன் இறங்குறதுக்கு இதாகும். இப்படி மேலே தூக்குச்சுன்னா பறக்கிறதுக்கு உபயோகப்படும். ஆக பறக்கிறதுக்கு எதுக்கும் அந்த ரெக்கையில் இருக்கிற அந்த இது இப்படி இது அதை வந்து விமானம் புறப்படுறதுக்குமா அதெல்லாம் செக் பண்ணுவாங்க. அதே மாதிரி பின்னாடி விமானத்தின் பின் பக்கத்தில் ஒரு முக்கோணம் மாதிரி ஒன்று இருக்கும் இல்லையா, அதுதான் எந்த பக்கம் திரும்பணுங்கிறதுக்கான ஸ்டீரிங் அதுதான். இது இப்படி திரும்பிச்சுன்னா பிளேன் அந்த காற்றுக்கு எகென்ஸ்டாக திரும்பி அப்படி திரும்புறது. அதுக்கு அது வந்து ஒரு டிரைவிங் இது பைலட்டுக்கிட்ட இருந்து அந்த ஸ்டேரிங்லேருந்து பின்பக்கம் வரையிலும் அந்த எவ்வளோ நீளத்துக்கு விமானம் இதோ அந்த நீளம் வரலும் ஒரு கம்பியில் அது கனெக்ட் கனெக்ட் பண்ணியிருக்கும். அதை திருப்பி திருப்பி பார்த்து செக் பண்ணுவாங்க. செக் பண்ணி இவ்வளவெல்லாம் செக் பண்ணிவிட்டு விமானம் அந்த அதுக்கு அதுக்கு முன்னாடியே ஓடுதளத்தில் அந்த சக்கரம் இறங்குதா இல்லையாங்கிறதெல்லாம் செக் பண்ணிட்டு தான் பிளேனே எடுப்பாங்க. இவ்வளவெல்லாம் செஞ்சுட்டு இது பண்ணுறது பறக்கவே முடியாமல் விழுகுதுன்னாக்கா அந்த விமானத்தினுடைய புல்லிங் பவர், காற்றை இழுக்கிற ப சக்தி இல்லைன்னு அர்த்தம். என்ஜின் ஒர்க்கே பண்ணலை.
ம்.
அதுதான் இதில் இருக்கிற பெரிய சோகம். ஏறின உடனே அது அது சாதாரணமாக விழுந்திருந்தா கூட பரவாயில்ல, ஒரு மருத்துவக் கல்லூரி ஹாஸ்டலில் மேலே போய் விழுந்து அங்கேருந்த டாக்டருங்க இருபது பேர் இறந்து போயிருக்காங்க.
ம், ம், ம்,
ஒரு கோரமான விபத்து, கோரமான விபத்து.
ம்.
விபத்துகள் நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் இந்த விபத்து ஏற்படுத்தின தாக்கம் நமக்கு ரொம்ப அதிகம், ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
ம், ம். இல்ல, ஃப்ளைட்ல ரெண்டு இன்ஜின் இருக்கும்னு சொல்லுவாங்களே சார்.
நாலு என்ஜின் போகிற ரெண்டு இன்ஜினில் வந்து டெல்லி டு சென்னை இந்த மாதிரி டிஸ்டன்ஸ்.
ம்.
வெளிநாட்டுக்கு போகிற என்ஜின்ல எல்லாம் பிளேன்ல எல்லாம் நாலு என்ஜின்.
ம், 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 ம்.
ஏன்னா பத்து மணி நேரம் ப பறக்கும்.
ம், ம், ம்.
லண்டனுக்கு இங்கேருந்து பத்து மணி நேரம் ட்ராவல். அதே நீங்கள் வந்து சான் பிரான்சிஸ்கோ போகிறீங்க இல்லை கலிஃபோர்னியா போகிறீங்கன்னு வச்சுங்க, பசிபிக் சமுத்திரம் பூராத்தையும் கடக்குது. அதுக்கு அந்த ஃப்ளைட் என்னன்னாக்கா இங்கேருந்து நான் அந்த அந்த ரூ அந்த சியாட்டில் போகிறதுக்கு அந்த ரூட்டில் தான் போனேன். இங்கேருந்து சிங்கப்பூரில் போய் சிங்கப்பூரில் இருந்து ஹாங்காங் போயாச்சு.
ம்.
அது வரலும் ஒரு பிளேன். ஹாங்காங்கில் என்ன பிளேன் மாற்றினாங்க. மாற்றினாக்கா ஏன்னா ஹாங்காங்லேருந்து பதிமூணு மணி நேரம் தொடர் பயணம், கடல் மேலேயே பறக்கிறோம் பசிபிக் சமுத்திரத்துக்கு மேலே பதிமூணு மணி நேரம். ஒரு சூரிய அஸ்தமனம், ஒரு சூரிய உதயம், ஒரு சூரிய அஸ்தமனம் பார்க்குறோம்.
பூ பூமி இப்படி சுற்றுதுன்னா இது எதிர் திசையில் போகுது, பூமிக்கு எதிர் திசையில் போகுது. அதெல்லாம் அந்த இதெல்லாம் பா ரெண்டு சினிமா போடுவாங்க, மூணு மணி நேரம் மூணு மணி நேரம் ரெண்டு படம் போடுவாங்க. நடுவில் அந்த கேப்பில் குடிக்கிறதுக்கு மதுபானங்கள்லாம் கொடுப்பாங்க. இதெல்லாம் எதுக்காக கொடுக்குறாங்கன்னா, விமானத்துக்குள்ளார ஏறி உக்காந்த உடனே நம்ம அறியாமல் ஒரு பயம் வரும், உருப்படியாக போய் இறங்குவோமா மாட்டோமா, என்ன பேர் வெளியில் வேஷம் போட்டு பேசுவாங்க, I have flown several times அப்படி இப்படி நம்ம மனசுக்குள்ளார ஒரு பயம் இருக்கும்.
ம்.
அந்த பயத்தை போக்குறதுக்கு தான் சினிமா போடும்போது பூரா இருளாக்கிடுவாங்க, தே தேட்டர் மாதிரி இருட்டாக்கிடுவாங்க. இருட்டாக்கிட்டதுனால நம்ம உள்ளே உட்காருக்கும்போது நம்ம பிளேன் பறக்கிறதே நமக்கு தெரியாது. இப்படி இப்படி ஆடும்போது தான் எங்கே போகுது அப்படிங்கிறது தெரியும். இந்த சினிமா நம்ம பார்த்துக்கிட்டே இருப்போம், கான்சன்ட்ரேட் பண்ணுவோம். அந்த விமான ப பறக்கிற பயம் நமக்கு கொஞ்சம் குறையும். அதுக்கப்புறம் வந்து அந்த கேப் வரும்போது மதுபானங்களை கொடுக்கும்போது அதில் கொஞ்சம் நம்ம நினைவு இழந்து நம்ம போகிறதுனால அந்த பறக்கிறதுல ஏற்படுற அந்த பயம் அதெல்லாம் குறைக்கிறதுக்கு தான் எவ்வளவு விமானத்தில் அவங்க கொடுக்குறாங்க. இதையும் தாண்டி இறங்கும்போது ஒரு தொழிலதிபர் என்னோட வந்தார். கோயம்புத்தூர்லேருந்து திருவனந்தபுரத்துலேருந்து திருச்சிக்கு வர்றோம். திருச்சிக்கு வந்து இறங்க, அவர் எங்க கூட தான் உட்காந்துட்டு வந்தார், பேசிக்கிட்டே வந்தார். திருச்சியில் வந்து இறங்குறோம். நல்லபடியாக பிளேன் ட்ராவல் முடிஞ்சிருச்சுங்க அப்படின்னா நான், என்ன அவ்வளோ சுலபமாக சொல்கிறீங்க, மறு ஜென்மம் எடுத்துருங்க தெரியுமில்ல அப்படின்னாரு. என்ன சொல்கிறீங்க? கோயம்புத்தூர்லேருந்து திருச்சிக்கு வர்றதுக்குள்ளே எங்கே வேணாலும் விழுந்துருக்கலாம், திருவனந்தபுரத்துக்கு வர்றதுக்குள்ளே எங்கே வேணாலும் விழுந்துருக்கலாங்கிறாரு. ஆக அவர் நம்மளோட என்னோட பயந்துட்டு வந்திருக்காரு, எனக்கு அப்போ தான் தெரியும். விமானங்கிறதே வந்து ஒரு ஆபத்தான பய பயணம். அதே தான் கப்பல்.
ம், ம்.
கப்பலில் நீங்கள் தண்ணியில் விழுந்தரலாம்னு நினைக்கிறீங்க. தண்ணியில் சொரா மீன் இருக்குது, திமிங்கலம் இருக்குது, எவ்வளோ ஒரு எல்லாம் வந்து பிடிச்சி கடிச்சதுன்னு என்ன பண்ணுவீங்க?
ம், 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 ம்,
ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா விமானத்தில் விழுந்து சாவது பெட்டர், அரை மணி நேரத்தில் செத்து போயிடலாம். கடலில் விழுந்தீங்கன்னா எத்தனை நாள் மிதந்து எத்தனை வந்து கடிச்சு எப்படியெல்லாம் குதறி நம்ம சாவாங்கன்னு தெரியாது. அதை விட கொடுமையான மரணங்கள் அங்கே நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம்.
இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து அறிவியல் வளர்ச்சி வர வர இந்த ஆபத்துகள் ஏற்படுதான். ஆனால் இந்த விமான விபத்து நமக்கு ஏற்படுத்தின தாக்கம் கொஞ்சம் பெரிய தாக்கம்.
ம். ம். ஏர் இண்டியான்றது ஒரு பிரபலமான நிறுவனம். அந்த ஃப்ளைட்ல ஏசி கூட வேலை செய்யல அப்படின்றாங்க. ஏசி வேலை செய்யல.
ஏர் இந்தியா டாடா கிட்ட இருந்தவரும் பிரபலமான நிறுவனம். அது என்னைக்கு இந்திய அரசாங்கம் எடுத்துச்சோ அன்னைக்கு அது காலி ஆயிடுச்சு. பல சமயங்களில் ஏர் இந்தியாவில் நான் வந்து ஒரு முறை சென்னையிலேருந்து டெல்லிக்கு போகிற ஃப்ளைட்டு சீட் பெல்ட் போ கழட்டவே சொல்லலை அவங்க. நோ ஸ்மோக்கிங் போர்டும் ஆஃப் பண்ணவே இல்லை. இப்போல்லாம் ஸ்மோக்கிங் not allowed, அப்போல்லாம் ஸ்மோக்கிங் அலௌடு. நோ ஸ்மோக்கிங் போர்டும் ஆஃப் பண்ணவே இல்லை. டெல்லிக்கு போகும்போது ஹைதராபாத்தில் ஸ்டாப் ஓவர்ஸ், ஹைதராபாத்தில் வந்தால் டெல்லி. ஹைதராபாத் போகிற வரையிலும் இருட்டாகவே போகிறோம் பிளேன். என்னன்னு பார்த்தா பவர் ஃபெயிலியரு, ஏசி ஒர்க் பண்ணல, அதுலேயே எடுத்துகிட்டு போயிருக்காங்க.
ஒரு தைரியம் தான். அந்த முக்கால் மணி நேரம் டிராவலில் எங்கே வேணாலும் விழுந்து நாங்கள் செத்து போயிருக்கலாம், கூப்பிட்டு போகிறாங்க. இந்த மாதிரியெல்லாம் பண்ணாங்க. அங்கே போய் இறங்கினப்புறம் தான் சொல்கிறாங்க, ஏன்னா எங்கள் பொதுவாக இப்போ ஹைதராபாத் டெல்லி ஃப்ளைட்டில் போகிறவங்க டெல்லிக்கு போகிறவங்களாம் அப்படியே உட்காந்துருக்கும். ஹைதராபாத்தில் ஏறுறவங்க ஏறிக்குவாங்க, அப்படியே டேக் ஆஃப் ஆகிடும். எங்களை இறக்கி விட்டாங்க. என்னன்னு பார்த்தா ஹைதராபாத்தில் தான் ரிப்பேர் பண்ணுறாங்க. ஹைதராபாத் வரலும் ஆனதா விட்டுன்னு கூப்பிட்டு போயிட்டாங்க. இன்னைக்கு வந்து அது மூணு மாதத்துக்கு முன்னாடி தான் டாட்டா கிட்ட கொடுத்தாங்க. அது வரல இந்திய அரசாங்கத்தினுடைய பராமரிப்புல தான் இருந்தது. இந்திய அரசாங்கம் தான் அந்த விமானத்துறை அமைச்சர் இன்னைக்கு வரலும் நான் போய் பார்த்தாரா என்னன்னு தெரியல. அந்த விபத்து நடந்த இடத்துக்கு போனாரு.
மோடி அவர்களே போயிட்டு வந்துட்டாரு.
மோடி தான் போனார். விமான துறைக்கு ஒரு அமைச்சர் இருப்பார், அவர் போன மாதிரி தெரியல. போனாரா என்னமோ தெரியல, அது செய்திகள் வரல. இதை இதுக்கு இதுக்கு பொறுப்பு இது வந்து இது யார் மேலேயும் நான் குற்றம் சாட்ட மாட்டேன். இது என்னதான் என்ன சொல்றாங்கன்னா, பதிமூணு வருஷமா அந்த பிளேன் ஓடிக்கிட்டு இருக்குதுங்கிறான். பத்து வருஷத்துக்கு மேல நீங்க காரே ஓட்டக்கூடாதுன்றாங்க. பதிமூணு வருஷமா ஒரு பிளேன் ஓடிக்கிட்டு இருந்திருக்கு, ஓட்டிக்கிட்டே வந்துருக்கு.
ம்.
என்ன பண்றாங்க?
அதுல ஒருவர் மட்டும் அதிர்ஷ்டவசமா உயிர் தப்பி இருக்கிறாரு, எமர்ஜென்சி எக்ஸிட் வழியா குதிச்சு.
இதெல்லாம் வந்து காரணமே சொல்ல முடியாதுங்க. நமக்கு எனக்கு இந்த ஜோசியத்துல எல்லாம் பல சமயங்கள்ல சந்தேகம் வர்றது என்னன்னா, இந்த பிளேன்ல இருநூத்தி நாற்பத்தி அஞ்சு பேர் இறந்துருக்காங்க, இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் இறந்துருக்காங்க. அத்தனை பேத்துக்குமா மோசமான ஜாதகம் இருக்கும். ஜோசியர்களை பார்த்து நான் கேட்கிறேன், ஒருத்தனு கூட பொழைக்கணுங்கிற ஜாதகம் வந்து இந்த ஒரு ஆளுக்கு இருந்திருக்கு. அது எப்படி பிளேனு, ஒரு பிளேனு அப்படியே அந்த அத்தனை பேரும் செத்து போறான். ஒருத்தன் ஜாதகம் நல்லா இருந்தா அவன் ஜாதகத்து மூலமா மற்ற எல்லாத்தையும் காப்பாத்திருக்க முடியாதா? ஜோசியர்களை பார்த்து கேட்கிறேன். பிளேன்ல இருக்கிற பைலட்ல இருந்து கடைசியில் அந்த சாப்பாடு எடுத்து வைக்கிற ஆள் வரலாம் அத்தனை பேரும் செத்து போயிட்டாங்க. ஒருத்தர் கூட ஒரு நல்ல ஜாதகம் இருந்திருக்காரு. இந்த ஆள் தூக்கி எறியப்பட்டாருன்றாங்க. இந்த பிளேன் ஆடின ஆட்டத்துல கதை ஓரமா உட்கார்ந்து இருந்திருக்காரு. அந்த எமர்ஜென்சி இதுக்கிட்ட அது திறந்துகிட்டு இருக்குது, அது வழியா விழுந்துட்டு இருக்காரு வெளியே. அப்படிதான் தப்பிச்சிருக்காரு. ஆயுசு கட்டி அவ்வளவுதான் சொல்லலாம்.
ம்.
பகுத்தறிவு அப்பாற்பட்டு தான் பேச முடியும்.
ம், ம், ம்,
அவரால் அவரால் எதையுமே அனுமானிச்சிருக்க முடியாது. ஏன்னா அந்த அந்த ஷாக்கில் இருக்கும்போது என்ன நடந்தது, இது கீழே விழுந்தப்புறம் அவருக்கு அவருக்கே தெரிஞ்சிருக்காது என்ன நடந்தது.
ம், ம், ம்,
ஒரு தடவை ஒரு எழுத்தாளர் சாவியினுடைய மருமகன் பாம்பேல இருந்து வந்த ஃப்ளைட், இந்த ராணி சந்திராவெல்லாம் நடிகையெல்லாம் இறந்து போன ஒரு ஃப்ளைட்டு உளுந்து இதாச்சு.
ம், ம்,
அது பெரிய விபத்து.
ம், ம்.
அது நடிகை ராணி சந்திராவெல்லாம் அதில் இறந்தாங்க. அதில் வந்து ச எழு எழுத்தாளர் சாமியினுடைய மருமகனும் அதில் இறந்து போனவர் ஒருத்தர். அவர் பா பாடியை எடுத்து பார்க்கும்போது பிளேன் நெருப்பிடிச்ச உடனே ஒரு உள்ள ஓடுறதுக்கெல்லாம் பார்த்துருக்காரு. அது அது அதை பார்த்தா தெரியுது நல்லா, அவருடைய மூமெண்ட்லாம் தெரியுது. அது சொல்லியிருக்காங்க, உள்ளே ஓடி இருக்காரு, இந்த பக்கம் அந்த பக்கம் ஓடி இருக்காரு, ஒன்றும் பண்ண முடியல.
இதெல்லாம் நடந்திருக்கும். உள்ள என்னென்னலாம் நடந்தது பார்த்தா தான் தெரியும். நான் ரெண்டு மூணு தடவை சிக்கியிருக்கேன்.
ம். அந்த இறுதி நொடிகள் ரொம்ப கொடூரம்.
ரொம்ப அதெல்லாம் வந்து வர்ணிக்க முடியாததுங்க, வர்ணிக்க முடியாது.
ம்.
நான் அகமதா இதே அகமதாபாத், பாம்பேலேருந்து அகமதாபாத் போகிறேன், ஒரு ஒன்றரை மணி நேரம் டிராவல். குஜராத்தில் கடுமையான புயல், எல்லா ஃப்ளைட்டும் கேன்சல் பாம்பேல. எங்கள் ஃப்ளைட்டு மாத்திரம் போகுது குஜராத்துக்கு. அந்த அகமதாபாத் போகிற ஃப்ளைட்டு மாத்திரம் விட்றானுங்க. என்ன ஐடியாவில் விட்டாங்கன்னு ஏறி உக்காந்தா டேக் ஆஃப் ஆச்சு, பறந்துதா கவுந்துதா ஒன்றுமே புரியல. இப்படி போகுது இப்படி போகுது இப்படி வெயில் இறங்குது, அவ ஏறுது போகுது, எங்கே போகுதுன்னே தெரில. என் பக்கத்தில் ஒரு அம்மா உட்காந்துட்டு ஐயோ ஐயோன்னு கத்திக்கிட்டே வருது. நான் என்னை பார்த்துட்டு, ஏன் உனக்கு என்ன ஒன்றுமே உணர்ச்சியே இல்லை, பேச முடியாமல் உட்காந்துருக்கம்மா, நீ கத்திவிட்டேன்னா அது கூட முடியல அப்படின்னு. ஒன்னே கால் மணி நேரம் அந்த மாதிரி ஒரு வழியாக இறங்கிட்டோம். இறங்குனா அகமதாபாத்தில் இருந்த ஏர்போர்ட் அத்தாரிட்டிஸ் எல்லாம் வந்து எங்களை ரிசீவ் பண்ணி எங்களுக்கு காஃபி எல்லாம் கொடுத்து தைரியப்படுத்தி எல்லாம் அமிச்சாங்க. சாரி வேறு மன்னிப்பெல்லாம் வேற கேட்டுக்கிட்டாங்க. இது ஆக்ஷன் எடுத்தாங்க, அந்த ஃப்ளைட்டை அலோவ் பண்ண நடந்தது. அது நான் போனது வந்து ஒரு வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் மீட்டிங். அந்த அதிக அவன்லாம் வெளிநாட்டுக்காரங்க, அவன் வந்து இந்த வெதர்ல நீ ஃப்ளைட்டில் வந்துட்டியான்றாங்க. எப்படி ஃப்ளைட்டை அலோவ் பண்ணாங்க, எப்படி முடிஞ்சுது அவங்களால? அப்படி அத்தனை பேர் வெள்ளைக்காரன், ஐரோப்பிய நாட்டு சேர்ந்த முழிக்கிறான், இதில் ஃப்ளை ஃப்ளைட்டை ஓட்டினாங்களா, என்னப்பா பண்ணுறாங்க உங்கள் ஊரில்? அதுக்கப்புறம் அவங்க கொடுத்த கம்ப்ளைண்ட்டில் தான் அந்த ஃப்ளைட்டை எப்படி அலோவ் பண்ணாங்கன்னு சொல்லி என்கொயரி எல்லாம் நடக்கும். இது ஆனால் இது என்ன சுருக்கமாக சொல்லணுன்னாக்கா, விமானத்தில் பயணம் பண்ணோம்னா இறங்குற வரலும் உங்களுக்கு உத்தரவாதம் கிடையாது. அதனால தான் நீங்கள் விமான டிக்கெட்லேயே உங்களுக்கு வந்து இன்சூரன்ஸுக்கு சேர்த்து பணம் வாங்கிக்கலாம். எதாவது ஆச்சுன்னா இன்சூரன்ஸ் கொடுத்துடலாம். ஆளே போனதுக்கப்புறம் இன்சூரன்ஸ் வச்சுட்டு என்ன பண்ணுவீங்க? அது வேற. அதெல்லாம் நீங்கள்
ஒரு ஒரு கோடி கொடுக்கறதா தகவல்.
அதே இன்சூ ஏன்னா டிக்கெட்லேயே இன்சூரன்ஸ் இன்க்ளூடு அந்த கம்பெனி கொடுப்பாங்க. ஒரு அது அது அதெல்லாம் இருக்குது. ஏன்னா எல்லா விமானமும் விழுவுறதில்ல, அதனால உங்களுக்கு லாபம் ஜாஸ்திங்கிறது வேற விஷயம். அது வேறு, அதை விட்டுருங்க.
ம், ம், ம்.
அரசாங்கம் அதுக்கு வந்து விமானத்துறை வந்து பார்க்கணும், இது எப்படி இந்த விபத்து நடந்தது,
ம், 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 ம்.
என்ன பண்ணி என்ன பண்ணுறது. இதெல்லாம் வெளிநாடுகள்லேயும் இதெல்லாம் நடந்தது. டேக் ஆஃப் ஆகும்போதே உழுந்து ஒரு ஒரு பிரான்ஸில் ஒரு ஃப்ளைட்டு பாரிஸில் ரன்வேல ஓடுது, ரன்வே முடிஞ்சு போச்சு, அதுக்கு மேலே அதான் அது மேலே எழும்பவே இல்லை, அப்படியே தரையிலே உளுந்து தரையிலே தேய்ச்சிக்கிட்டு போய் விமான நிலையத்திலே வெடிச்சிருச்சு. அத்தனை பேர் இருந்தாங்க. அது மாதிரி பல விமான விபத்துகளை நம்ம சொல்ல முடியும். ஆனால் விமான பயணம்னாலே நீங்கள் வந்து இறக்கி விட்டா தான் நிச்சயம். பிளேனை விட்டு இறங்கிடணும். இறங்குற ஒரு கூட நான் சொல்ல மாட்டேன்.
ம், ம், ம்.
பிளேனை விட்டு இறங்கி வெளியே வந்துடணும். அப்போதான் எஸ் நம்ம தப்பிச்சிட்டோம்.
ம், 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 ம்.
இதுதான் இது. ஆனால் இதெல்லாம் இன்னைக்கு தவிர்க்க முடியாது. வ வளர்ந்து இப்போ நீங்கள் சொல்கிறீங்க ராக்கெட்டை எவ்வளவோ சோதனை பண்ணி தான் அனுப்புகிறாங்க. ராக்கெட்டை இறங்கும் போது தான் இந்த கல்பனா சாவ்லா ராக்கெட் நெருப்பிடிச்சி இறங்கு இறந்துட்டாங்க. தவிர்க்க முடியாது. இதெல்லாம் எதிர்பார்த்து தான் நம்ம போகணும்.
ம், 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 ம்.
அதனால் இது இதை வந்து விபத்துன்னு சொல்லலாம், இது அரசாங்கத்தினுடைய அலட்சியம், என்ன குற்றச்சாட்டு வச்சாலும் மனித இது இது பிரகாரம் மனித தவறு
இது கவனக்குறைவா, இது தவிர்க்க தவிர்த்திருக்க முடிந்த நிகழ்வுன்னு.
தவிர்க்க முடியுங்கிறது இருக்குதுங்க. முடியாம போறதுனால அதை அதுதான் நான் சொல்றேன், இல் ஃபேட்டட் அப்படிங்கிறோம், ஒரு பரிதாபத்துக்குரிய பயணம் அப்படிங்கிறோம். அதுக்கு மேல நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது.
ம், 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 ம்.
சபட்டேஜ் பண்றதுங்கிறது வேற, சதிவேலை காரணமாக விமானத்தை கோத்துறதுங்கிற ஒன்று இருக்குது, அதெல்லாம் கண்டுபிடிச்சாங்க.
ம், ம், ம்,
இப்போ மோகன் குமார மங்கலம் பால தண்டாயுதம், அப்புறம் ஒரு என்னமோ ஒருத்தர் மூணு பேரும் விமானத்தில் போகும்போது கரெக்டாக அவங்க இருந்த இடத்த இடம் மாத்திரம் விபத்துக்குள்ளாகி அந்த அந்த பகுதியில் இருந்தவங்க மாத்திரம் இருந்தாங்க,
ம். ம். ம்.
லேண்ட் ஆகும். மற்ற எல்லா பேச்சரும் நல்லா இருக்கும். அதே மாதிரி ஆதித்ய பிர்லா கல்கட்டாவிலேருந்து பெங்களூர் வர்றாரு. ஆதித்ய பிர்லா உட்கார்ந்து இடம் மாத்திரம் நெருப்பிடிச்சு இருந்துச்சு.
ம், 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 ம்.
மற்ற பக்க பகுதியெல்லாம் ஒன்றாகும். அப்போ சொன்னாங்க ஆதித்ய பிர்லா கொள்றதுக்காக ஏற்படுத்தப்பட்ட இது விபத்து. ஆதித்ய பிர்லா உட்கார்ந்தது இந்த பதினஞ்சு சீட்டு தான் நெருப்பிடிச்சு எரியும், மற்றவங்க எல்லாம் தப்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி மோகன் குமார் போனது அவர் உட்கார்ந்து அந்த இருபது பேர் இருந்த இடம் மாத்திரம் அப்போ பாதிக்கப்பட்டு இறந்தாங்க, மற்ற எல்லாம் தப்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் வந்து சதி வேலைங்கிறதுக்கு நல்லா தெளிவாக தெரிஞ்சது.
ம், ம், ம்.
இதில் அப்படி இல்லை, அத்தனை பேரும் போயிட்டார்.
ம், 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 ம்.
ஏன்னா அதில் வந்து முன்னாள் முதலமைச்சர் ஒருத்தர் போனதா சொல்கிறாங்க.
ம்.
அதுக்காக வந்து நடப்பட்ட இது கதையெல்லாம் விடலாம். பட் அதெல்லாம் பிளேன் பறக்கலை, டெக்னிக்கல் மிஸ் மிஸ்டேக், பராமரிப்பு சரியா இல்லை, அது வந்து சந்தேகத்துக்கு இடம்.
ம். ம். ம், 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 ம்.
இல்லாட்டி போனால் மேலே எந்த எழும்பாமையே உழுவுதுன்னாக்க என்ன அர்த்தம்? என்ஜின் சரியா இல்லைங்கிறது.
ம், ம். உள்ள அந்த இறுதி நேரத்துல கூட எதுவும் பண்ண முடியாதுங்களா சார் அந்த மக்களால? ஒருத்தர் எமர்ஜென்சி எக்ஸிட் வழியா வெளியில குதிச்சிட்டாரு.
பிளேனை நிறுத்த முடிஞ்சிருந்தா தானுங்களே. பிளேன் ஒரு பத்தடி உயரத்துக்கு மேலே ஏறிடுச்சுங்க.
ஓகே.
தரையிலேயே அது நடந்துருந்தா அவன் பிரேக்கை போட்டு நிறுத்திட்டு இருப்பான்.
ம், ம், ம்.
பத்தடி உயரத்துக்கு கிளம்பிடுச்சு, அவன் மேலே போகுதுன்னு பார்த்தாக்கா மேலே போகவே மாட்டேங்குது. இவனு என்னென்னமோ ட்ரை பண்ணுறான், மேலே ஏற மாட்டேங்குது.
ம்.
அதனால தான் அவன் கத்தி இருக்கிறான், நம்ம எல்லாரும் சாக போறோம்டான். அதானே கடைசியாக ரெக்கார்ட் ஆயிருக்கு. பைலட் கத்துறாரு, நம்ம எல்லாரும் சாக போறோம்டா அப்படின்னு.
ம்.
முடிஞ்சு போச்சு. பிளேனை இறக்கவும் முடியல, ஏற்றவும் முடியல, ரன்வே முடிஞ்சு போச்சு. ஒரு கட்டடத்து மேலே போய் விழுந்து, ஆக்சுவலாக அந்த கட்டடம் இடிச்சதுனால தான் அது போய் அது நின்றுடுச்சு.
ம்.
அந்த கட்டடத்தில் விழுந்துருச்சு,
ம், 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 ம். இல்ல வேற ஏதாவது பகுதிகள்ல விழுந்திருந்தா இன்னும் சில பேர் ஒரு மைதானத்திலேயோ
அப்படியே தொங்குது. இல்லை, அந்த மருத்துவ அந்த கட்டடத்துக்குள்ளே இருந்தவங்க பாதிக்கப்பட்டது தவிர்த்திருக்கலாம்.
இல்ல வேற ஏதாவது மைதானம் மாதிரி விழுந்திருந்தா உள்ள இருந்தவங்க ஏதாவது தப்பிச்சிருக்க வாய்ப்பு இருக்கா?
ஒன்று உள்ள இல்லை, அவங்க அவ்வளோ உயரத்திலிருந்து விழும்போது எப்படிங்க?
ம்.
இப்போது அமெரிக்காவிலேருந்து நியூயார்க்கில் இருந்து நியூயார்க்லேருந்து எங்கேருந்தோ கிளம்பின ஒரு விமானம் அட்லாண்டிக் கடல் கடல் மேலே பறந்துட்டு வருது, லண்டனுக்கு வருது.
ம்.
வர்ற வழியில் அது விழுவுது. எத்தனை எவ்வளோ உயரத்துக்கு மேலே போயிடுறாங்கன்னா ரெண்டாயிரம் அடிக்கு மேலே போயிடுறாங்க. உள்ளூர் ஃப்ளைட்டெல்லாம் வந்து ஒரு முந்நூறு நானூறு அடிக்கு மேலே போக மாட்டாங்க. திருச்சியிலேருந்து சென்னை வராங்கன்னு வச்சுங்க, நானூறு அடி வரும், அதுக்கு மேலே போகவே மாட்டாங்க. ஏன்னா ஷார்ட் டிஸ்டன்ஸ், உடனே இறக்கிடுவாங்க. இப்போ ல டெல்லிக்கு போகிறோன்னு வச்சுங்க, ரெண்டாயிரம் அடிக்கு மேலே போவோம். இப்போ லண்டன்லாம் போகிறோன்னு வச்சுங்க, இருபதாயிரம் அடி அந்த மாதிரி அவ்வளோ உயரத்துக்கு போயிடுவாங்க. அதனால தான் ஆக்சிஜன், அதுக்கு உள்ள ஆக்சிஜன் இருந்தால் தான் மூச்சு விட முடியும். இருபதாயிரம் அடிக்கு மேலே போயிடுவாங்க. போயிட்டா ஏன்னா பத்து மணி நேரம் அது போகுது. அந்த இதுக்கு போகும்போது எதிர்க்கிறதுக்கு அங்கே காற்று கீத்து எதுவுமே கிடையாதுங்க. அதனால் எரிபொருள் வந்து உங்களுக்கு மிச்சம் ஆகும். நீங்கள் இப்போ என்ஜினையே நீங்கள் ஆஃப் பண்ணிடலாம், அது பாட்டுக்கு போயிட்டுருக்கும். தடுக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை, அந்த ஸ்பீடில் அப்படியே போயிட்டுருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணி பிரேக்கெல்லாம் போட்டு எதிர்காத்தெல்லாம் கொண்டு வர வச்சு அப்படி தான் இறங்குவாங்க. அந்த அந்த இருபதாயிரம் அடி உயரத்தில் அந்த பிளேன் விழுகும் போது என்ன ஒன்று வர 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 மூளையில் இருக்கிற ரத்த குழாய்கள்லாம் வெடிச்சிடும். இதெல்லாம் க நம்ம வந்து மனித உடல் உடலியலை படித்த ஃபிசியாலஜி படித்ததுல நமக்கு தெரிக்கிற அனுபவத்தில் நம்ம கண்ட உண்மை என்னென்னா, அவ்வளோ உயரத்துலேருந்து இறங்கும்போது அந்த ப்ரெஷர் ஜாஸ்தி ஆகும்போது பிளட் வெசல்லாம் வெடிச்சிடும். கீழே விழும்போது அவங்களுக்கு உண்மை தெரிஞ்சிருக்கு.
ம், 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 ம்.
ஆனால் இந்த பிளேனில் அதுக்கு சான்ஸ் இல்லை.
ஏன்னா உயரம் கம்மி.
இருபது அடி உயரத்துக்கு மேலே போகல, எல்லாம் கான்சியஸில் உட்காந்துருப்பாங்க. அந்த நெருப்பு வந்து எரிஞ்சு தான் செத்துருக்காங்க, சாம்பலாக இருக்கு.
ம், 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 ம்.
அது கொடுமையானது.
ம், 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 ம்,
ரொம்ப மனசை பாதித்த ஒரு பயணம் அது.
ம்.
அதாவது அந்த பம்பாய் விமான விபத்து, அந்த ராணி சந்திரா நடிகைகள்லாம் இறந்த போது ஏற்படுத்தப்பட்ட அந்த தாக்கம் இந்த பயணம்.
ம்.
ஆனால் இதுக்கு மேலே யார் மேலேயும் குறை சொல்றதுல அர்த்தம் இல்லை.
ம், ம், ம்.
மனித தவறுகளுக்கு நடக்கத்தான் செய்யும், நடக்கத்தான் செய்யும்.
ம். ஏன்னா ஏசி ஓடாத அளவுக்கு ஒரு ஃபிளைட் ஒண்ணு இருக்கு அப்படின்னா அதுல நிறைய கவனக்குறைவுகள் இருந்திருக்கு அப்படின்னு.
அதுதான் நான் தான் சொன்னேன்னு.
ம்.
ஹைதராபாத்தில் இறக்கி இறக்கி விட்ட பார்த்தா அப்புறம் தெரிஞ்சு ஏசியே இல்லாமல் எங்களை கூப்பிட்டு வந்திருக்காங்க. ஏசியும் இல்லை, இந்த லைட்டும் இல்லை, இருட்டிலே ஏறி இருட்டிலே வந்துச்சாங்க. இந்த இதெல்லாம் இருந்தது, அதெல்லாம் இருந்தது. பல சமயங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா டெல்லி ஃப்ளைட் வந்து கோளாறு காரணமாக அந்த விமானம் இது பண்ணுது, இந்த பேசஞ்சர்லாம் இந்த பிளேனில் போங்கன்னு.
ஒரு தடவை டெல்லியில் நாங்கள் போகிற ஃப்ளைட்டு சரியா இல்லைன்னாங்க. உடனே நம்ம ஆளுங்க தான் தெரியாதா, ஏர்போர்ட்டுக்கு போயிட்டா இங்கிலீஷ் தான் பேசுவான் தெரியுமில்ல. அங்கே இருக்கிற கேன்டீனில் காஃபி விற்கிறவங்கிட்ட போய் இங்கிலீஷ் தான் பேசுவான். எங்கே நாங்கள் போகிறோன்னாக்கா இங்கேருந்து தஞ்சாவூர் போவான், இங்கிலீஷ் தான். ஏன்னா பிளேனில் போகிறான். Can I have a cup of coffee? காஃபிக்காரங்கிட்ட, coffee விற்கிறவங்கிட்ட, coffee கடைக்கு தான் கேட்கணும் அங்கே. ஏன்னா பிளேனில் போகிறாராம் இங்கிலீஷ். அது அந்த எங்கள் ஃப்ளைட்டு டிலே ஆச்சு, அதனால் வேறு ஃப்ளைட்டில் நாங்கள் ஏற்றுறோன்னு ஒன்று நம்ம ஆளுங்க நான் உடனே how can you say that, how can you do that, அது it it only shows the failure of the government ஆரம்பித்தாங்க. நாங்கள் ஒரு நாலு பேர் எல்லாம் எங்கள் அதிகாரிகளும் உட்காந்துருந்தோம். அப்புறம் நான் தான் நம்ம நம்மளால தான் சும்மா இருக்க முடியாது. யோ சும்மா இங்கிலீஷில் பிறந்து கட்டியதோ இங்கிலீஷ் தெரியாத பேசிக்கிட்டு இருக்கிறியா, ரிப்பேர் ஆன பிளேனில் ஏறி போய் உளுந்து செத்தின சா சாவியா பரவாயில்லையா, what nonsense வர உக்காரியா வந்து ரிப்பேர் பண்ணுறேன்னு அவங்க சொல்லிட்டு இருக்கப்ப அவங்க போய் தொந்தரவு பண்ணிட்டு பேர் இங்கிலீஷ் உனக்கு தான் தெரியுமா, எல்லாத்துக்கும் தெரியும், வாய் போட்டு வந்து உட்காரியா. அப்புறம் அவர் அந்த பிளேன் ஆஃபீஸர் வந்து சார் thank you sir அந்த மாதிரி அறிவு கட்டம் பேசுவாங்க. இது நாங்கள் எல்லாம் சேர்த்து பேசணும்னு பேசாம ஆயிட்டோம் ஒரு அஞ்சு பேர். இப்போ அவங்ககிட்ட only English, how how dare you can stop this, how dare, ஏறி போய் பாதியில் விழுந்தா சேர்த்து பண்ண என்ன பண்ணும். இது எனக்கு அமெரிக்காவில் ஒரு தடவை நான் சியாட்டிலேருந்து வர்றேன், இது வர்றேன், அட்லாண்டாவுக்கு வர்றேன். ஆறு ஏழு மணி நேரம் பயணம். வழியில் வந்து ஒரு அந்த அந்த ஊருக்கிட்ட புயல் அடிக்கும். அங்கே வந்து பிளேனை இறக்கிட்டான். இறக்கிட்டு அங்கே வந்து சாப்பாடு கீப்பாடுலாம் கொடுக்குறான். அங்கே ஒரு ஸ்டாப் வரும். அங்கேருந்து டேக் ஆஃப் பண்ணும்போது அவன் என்ன சொல்லிட்டான், weather is bad, so will wait or we may even cancel the flight. ஒரு ரகளை பண்ணானுங்க பாருங்க, காட்டுத்தனமாக பிஹேவ் பண்ணானுங்க. நான்லாம் இறங்கிட்டேன் பிளேன் விட்டு இறங்குறதுக்கு. அதுக்குள்ளார அது அந்த பர்கர் வந்து சார் சார் கொஞ்சம் இருங்க சார், பர் சார் வந்து கொஞ்சம் இருங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வச்சுட்டான். என்ன ரொம்ப ரகளை பண்ணி பிளேனை டேக் ஆஃப் பண்ணிட்டான். மழையான மழை பெய்யுது, மின்னலான மின்னல், ஒவ்வொரு மின்னலும் வந்து பிளேன் மேலே இறங்குது. கத்துறானுங்க உள்ள உட்காந்துக்கிட்டு. என் பக்கத்தில் ஒருத்தி கத்திக்கிட்டே வந்தான். நான் சொன்னேன், நீ தானே இப்போ பிளேனை எடுக்கலை நான் தொலைச்சிருவேன்னு சொன்னேன்ல, இப்போ தெரியுதா அவன் ஏன் வேணான்னு. அட்லாண்டா வந்து இறங்கணும், எங்கள் உயிர் எங்கள் கையில் இல்லை. இது மாதிரி பேசஞ்சருங்க, இந்த இந்த பேசஞ்சர்லாம் ஒருவேளை அவங்க சொல்லி இருந்தா கூட நாங்கள் லண்டனுக்கு போகணும்னு சொல்லி மிரட்டினாங்க, அது அப்போ விசாரிச்சாதான் தெரியும். இதெல்லாம் நான் வந்து ஒரு பாசிபிலிட்டி சொல்கிறேன். இதை வச்சுட்டு அவங்கள அக்யூஸ் பண்ணாதீங்க. அவங்கள நினச்சி வருத்தப்படுறோம், அவங்களுக்கு அனுதாபத்தை தெரிவிச்சுக்கிறோம். நேரங்கிறது ஒன்று இருக்குது. ஜோசியர்களை தான் எனக்கு இப்போ இருக்கிறதெல்லாம் அவங்க முக்கியமாக கேட்குறது. பிளேனில் போகிற ஒருத்தனுக்கு கூட நல்ல ராசி இருந்தால் அவனால் காப்பாற்றப்பட்டிருக்க கூடாது.
அவன் ஜாதகத்துக்காக எல்லாத்தையும் காப்பாற்றிடக்கூடாது. ஏன் அது முடியலங்கிறதான் கேள்வி. ஆனால் துர்பாக்கியமான சம்பவம். தவிர்க்க முடியுமாங்கிறது தவிர்க்கலாம், நேரம் தான்.
சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
உங்கள் பிள்ளைகளின் எதிர்கால கனவுக்கான சிறந்த கல்வி நிறுவனம் சேரன் கல்வி குழுமம். Arts and science, women's college of arts and science, engineering, technology, physiotherapy, nursing, pharmacy, allied health sciences என அனைத்து பிரிவுகளிலும் இளங்கலை மற்றும் முதுகலை பட்ட படிப்புகள், அனுபவம் வாய்ந்த பேராசிரியர்கள், தொழில்நுட்ப கட்டமைப்பு வசதிகள், தலை சிறந்த நிறுவனங்களில் வேலை வாய்ப்பு என அனைத்தும் ஒரே இடத்தில். சேரன் குரூப் ஆஃப் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திற்கான அட்மிஷன்ஸ் நடைபெறுகிறது.